கனிம பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வேலை நிறுத்த போராட்டம். கனிம பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து இன்று கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் செஞ்சிலுவை சங்கம் முன்பு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதில் பில்டர் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா கோவை மையம், கிராடாப் அமைப்பு கோவை, கோயம்புத்தூர் பில்டர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர் அசோசியேஷன் கோவை, கோயம்புத்தூர் மாவட்ட civil engineers association Kovai, association of ACE civil engineers Pollachi ஆகிய அமைப்புகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கனிம பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினார். இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கோவை அகில இந்திய கட்டுநர் வல்லுநர் சங்க தலைவர் கணேஷ்குமார், கோவை கிரடாய் அமைப்பின் தலைவர் குகன் இளங்கோ, கோயம்புத்தூர் கட்டுநர் மற்றும் ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் சகாயராஜ், கோவை மேனுபேக்சர் அசோசியேஷன் தலைவர் சம்பத்குமார், கோவை காட்சி அமைப்பின் தலைவர் ரமேஷ்குமார் மற்றும் பொள்ளாச்சி ஏ சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ராஜ்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர்.
அடிக்காதே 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 வயிற்றில் அடிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஜல்லி விலையை கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, எம்சாண்ட் விலையை கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, கனிம வளங்கள் கடத்தலை கட்டுப்படுத்து. தமிழக பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஜல்லி விலையை கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
கனிம வளங்களை கடத்தாதே.
கனிம வளங்களை கடத்தாதே.
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
விலை குறைப்பு என்னாச்சு?
விலை குறைப்பு என்னாச்சு?
அடிக்காதே அடிக்காதே
அடிக்காதே அடிக்காதே, பொதுமக்கள் வயிற்றில் அடிக்காதே.
பொதுமக்கள் வயிற்றில் அடிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து,
செயற்கை தட்டுப்பாடை கட்டுப்படுத்து.
செயற்கை தட்டுப்பாடை கட்டுப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாற்று காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று,
மக்கள் வாழ்க்கையை காப்பாற்று. அடிக்காதே அடிக்காதே வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே, அடிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் மற்றும் எங்களுடைய சகோதர சக கட்டுமானத்துறை சங்கங்களான Coimbatore builders and contractors association, காட்சியா, paver block association, A civil engineers association Pollachi, ஃபேசிட், Coimbatore taluka, Pollachi taluka civil engineers association ஆகிய ஏழு அமைப்புகள் இணைந்து இன்று கனிம பொருட்களாகிய எம் சாண்ட், பி சாண்ட் மற்றும் ஜல்லி ஆகியவைகளின் விலையேற்றத்தை எதிர்த்து, கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து இங்கே இத்தருணத்திலே செஞ்சிலுவை சங்கம் அருகிலே ஒரு போராட்டமானது நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த போராட்டமானது இந்த முப்பது பர்சன்ட் விலையேற்றமான கனிம பொருட்களின் விலையேற்றமான எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவை உடனடியாக தடுத்து நிறுத்தி கட்டுமானத்துறையை காப்பாற்றுமாறு தமிழக அரசை இத்தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டுள்ளோம். மேலும் இதனால் இந்த கடுமையான விலையேற்றத்தால் நம்முடைய கட்டுமான ஒப்பந்தக்காரர்கள், கட்டுமான பொறியாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் ஆகியோர் மிகுந்த மன உளைச்சலுக்கும் அவர்களுடைய தொழிலே நஷ்டத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி உடனுக்குடன் உடனுக்குடன் விலையேற்றத்தை கடந்த மூன்று மாதங்களில் மூன்று முறை விலையேற்றி நம்முடைய ஒப்பந்தக்காரர்களுடைய தொழிலை செய்ய முடியாமல், கட்டுமான துறையிலே கட்டுமான வேலையை செய்ய முடியாமல் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசே இந்த கட்டுமான பொருட்களாகிய எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவைகளின் முப்பது பர்சன்ட் கடுமையான உடனடி விலையேற்றத்தை உடனடியாக தடுத்து நிறுத்தி இந்த கட்டுமான துறையை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவசாயத்துறைக்கு அடுத்தது கட்டுமான துறையிலே அதிகமான தொழிலாளர்கள் உள்ள ஒரு ஒரு துறையாகும். இந்த துறையை காப்பாற்றுவது காப்பாற்றும் பட்சத்தில் கட்டுமான துறையின் கட்டுமான துறையானது மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே தமிழக அரசே கட்டுமான பொருட்களின் விலையேற்றமான, கனிம பொருட்களின் விலையேற்றமான இந்த முப்பது பர்சன்ட் விலையேற்றத்தை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.